அசுர வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கூடிய ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இது ஒரு தாழ்வு மண்டலமாக நம்ம பார்த்து கொண்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஃபெங்கல் புயலாகவும் மாறியாச்சு. கரையை கடக்கும் பொழுது காற்றுடைய வேகம் மிக மோசமாகவும் தீவிரமாகவும் நமக்கு வந்து பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தாழ்வு மண்டலம் ஃபெங்கல் புயலாக மாறி வட தமிழக கடலோர மாவட்டங்களே நமக்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் இன்னும் கமெண்ட் செக்ஷன்ல ஆந்திரா போகுமா இல்லை ஒரிசா போகுமான்னு கேட்குறீங்க. இன்னமும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல தமிழ்நாட்டுக்கு வருங்கிற நம்பிக்கையே இல்லாமல் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போகிறது. அதில் குறிப்பாக சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே கரை கடந்து 105 கிலோமீட்டர் வேகம் வரை அதிகபட்சம் சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தின் வரையிலும், ஒரு சில சமயங்களில் 105 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கண்டிப்பாக இந்த காற்றுடைய தீவிரத்தன்மை அப்படிங்கிறது பதிவாக போகுது. ஆகவே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முதலாவது உருவாச்சு, அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இப்பொழுது ஃபெங்கல் புயலாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மழை வாய்ப்பும் அதிகரிக்கும். அதே மாதிரி தாழ்வு மண்டலத்துல வந்து மழை பொழிவுன்னு எடுத்து பார்க்கும்போது 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரை பெய்ய வேண்டிய பகுதிகளில் இப்போ புயலாக மாறி இருக்கு அப்படிங்கிறதுனால 25 சென்டிமீட்டர்லேருந்து 32 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். இந்த அதி கனமழை மற்றும் அதீத கனமழையும் பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க. லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அதி கனமழை மற்றும் அதீத கனமழைன்னு எடுத்து பார்த்தோம்னா சென்னை பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு KTCC என்று சொல்லக்கூடிய இந்த 4 மாவட்டங்களில் தான் முதல்ல மழை ஆரம்பிக்கும். இந்த தமிழ்நாட்டிலேயே இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நமக்கு ரெயின்ஃபால் கொடுக்க போகிற இடம் பொறுத்த வரைக்கும் சென்னையில தான் முத முதல்ல இந்த கனமழை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள், செங்கல்பட்டுல மழை தீவிரமாக ஆரம்பிக்கும். அப்புறம் படிப்படியாக ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் கொட்டித்திருக்க போது நாளை மற்றும் நாளை மறுநாள் அதி கனமழை எச்சரிக்கையும் கண்டிப்பாக பதிவாகும். சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மதியத்திலிருந்து பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் 85 முதல் 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த சூறாவளி காற்று அப்படிங்கிறது நிச்சயமாக வீசப்போகுது. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் படிப்படியாக மழை முன்னேறி வருகிறது. நிறைய இடங்களில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்திலும் கனமழை மிக தீவிரமாக இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோயிலூர், மயிலம், மடப்பட்டு, விக்கிரவாண்டி, திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமான மழை பொழிவுகள், அதிக கனமழை எச்சரிக்கை உண்டு. அதாவது இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக அதிக மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் விழுப்புரமும் ஒன்றாக பார்க்கப்படுது. ஏன்னா விழுப்புரத்திலையும் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் நிறைய இடங்கள்ல மழை இருக்கும். ஏன்னா மரக்காணம் பகுதிகளில் கரை கிடக்குது அப்படிங்கிறதுனால விழுப்புரம் மாவட்டங்களிலும் தொடர்ந்து நிறைய மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க. கடலூர் மாவட்டத்தில் திருப்பாதிரிப்புலியூர்லேருந்து பண்ருட்டி போகிற வழிகள் அதி கனமழை பதிவாகும். மற்றபடி வடலூர், நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, சேத்தியத்தோப்பு, சிதம்பரம், புவனகிரி, விருத்தாச்சலம் மற்றும் பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகள், திட்டக்குடி போன்ற இடங்கள், கடலூர் மாவட்டங்கள், இந்த பகுதிகளெலாம் வந்து மிக கனமழையானது எதிர்பார்க்கப்படுது. அதில் குறிப்பாக நம்ம சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் அதீத கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டங்களில் கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் அதீத கனமழையும், மற்ற இடங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் பதிவாகும். புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். காற்றுடைய வேகம் 85 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் நீண்ட நாட்களாக பள்ளிகள் விடுமுறையெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி மழை வருமானு கேட்டிருந்தீங்க. பள்ளிகள் விடுமுறையெல்லாம் கொடுத்துட்டோம். அதே மாதிரி மழை வாய்ப்புகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கள்ளக்குறிச்சி பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவு, இதுவரை இல்லாத கனமழை கண்டிப்பாக வரும். ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக உள் மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதி கனமழையானது வேலூர் மாவட்டத்திலும் அதி கனமழை உண்டு. குறிப்பாக குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காட்பாடியிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது மிக அதிகமாகவே பதிவாக வாய்ப்பு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல்லிலும் அதி கனமழை எச்சரிக்கை. 18 சென்டிமீட்டர்லேருந்து 24 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை இருக்கும். மிக கனமழை முதல் அதி கனமழை உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கினதுலேருந்து உள் மாவட்டத்தில் பெருசாக மழை வந்ததே இல்லை. இந்த மழை பொழிவு இது வரைக்கும் எங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருந்ததோ அதை போக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல்ல மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர் மாவட்டங்கள், இங்கெல்லாமே இந்த உள் மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து கடலோர மாவட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். அதனால தான் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்திலும் இடைவிடாத கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கோவை மற்றும் நீலகிரியில மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது நிச்சயமாக வந்து பதிவாகும். பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ந்து நீங்கள் கனமழை எதிர்பாருங்க. தமிழக கடலோர மாவட்டங்களில் காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 85 முதல் 95 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் காற்றானது வீசக்கூடும். 85 கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சமாகவே நமக்கு வந்து பார்க்கப்படுது. அதிகபட்சம் 95 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கண்டிப்பாக காற்றுடைய வேகம் இருக்கும். சில சமயங்களில் 100 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீச வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த கடலோர மாவட்டத்தில் இந்த புதுச்சேரி, காரைக்கால், அதை தொடர்ந்து மகாபலிபுரம், மரக்காணம் உள்ளிட்ட பகுதிகள், செய்யூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலமான சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் மணிக்கு 85 முதல் 95 கிலோமீட்டர் வேகத்தில் தீவிரமான காற்று வீச வாய்ப்பு இருக்கு. இதனால நிறைய மரங்கள் முறிந்து விழ சேதமாக வாய்ப்பும் உண்டு. ஆகவே சற்று எச்சரிக்கையாகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள் தான் நம்ம அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறோம். ஆகவே ரொம்ப தீவிரமான புயலாக இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக நிறைய பகுதிகள் பாதிக்கப்படும். சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள் அதீத கனமழை வரைக்கும் நிச்சயமாக இருக்க போது. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மழை வந்து இன்னும் எத்தனை நாட்களுக்கு பதிவாகும் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. இந்த மழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்குமே நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இருக்கு. திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையும் இதனுடைய தாக்கம் இருக்கும். கடலோர மாவட்டத்துல திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமையும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது பதிவாக தான் போகிறது. ஆரம்பத்தில் இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் வலு குறைந்து காணப்பட்டிருந்தாலும் இப்போ மறுபடியும் தீவிர புயலாக மாறி இருக்கிறது. இப்போ நம்ம காற்றுடைய வேகமும் 100 கிலோமீட்டருக்கு மேலே காற்று வீசும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ 100 கிலோமீட்டர் அப்படின்னா வர்தா புயல் மாதிரி இருக்குமான்னு கேட்குறீங்க. வர்தா புயல் கிடையாது. இது வந்து ஒரு புயலாகவே வந்து கரை கிடக்கும். தீவிர புயல்னா 110, 120, 130க்கு மேலே போகும்போது தான் அது தீவிர புயல்னு சொல்லுவோம். 120, 130க்கு வாய்ப்பு கிடையாது. அதிகபட்சமே 110 தான். அதிகபட்சமே ஒரு 110 வரைக்கும் இருக்கும். இதில் ஏதாவது காற்றுடைய வேகத்தில் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா தற்போதைய நிலவரப்படி நமக்கு அதிகபட்சம் 100 கிலோமீட்டர் இருக்குது. அடுத்து நாளைய தினங்களில் திடீரென்று அதோடைய காற்றுடைய வேகம் அதிகரித்தால் உங்களுக்கு உடனடியாக நம்ம அறிவிக்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நிறைய மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த மழை தேதிகள் உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்கோம். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல்களும் அறிவிப்புகளும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர் கனமழையானது உறுதியாக எதிர்பாருங்க. மழை பெய்யாத பகுதிகளுக்கு மிக தீவிரமான மழையும் கண்டிப்பாக உண்டு. மழை பற்றாக்குறையாக இருந்த மாவட்டங்களிலும் நிச்சயம் மழை பூர்த்தி செய்யும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.